நாமெல்லாம் கோயிலுக்கு போகும்போது இறைவன்கிட்ட, இறைவா எனக்கு இதை கொடு, அதை கொடு, என்னை இப்படி பார்த்துக்கோ, இவங்கக்கிட்ட இருந்து காப்பாற்று, இவங்களோட சேர்த்து வை அப்படின்னு பல வேண்டுதலை வைக்கிறதுண்டு. இது எப்படின்னா, படைத்தலுக்கு மூலமான இறைவனுக்கே நம்மளை எப்படி பார்த்துக்கிறதுன்னு நம்ம சொல்லி கொடுக்குற மாதிரியான ஒரு செயல் அப்படின்னு ஞானிகள் சொல்கிறாங்க. நம்மளே படைச்ச இறைவனுக்கு தெரியாதா நம்மளை எப்படி பார்த்துக்கணுன்னு? இதை விளக்குற மாதிரியான ஒரு சின்ன கதை தான் இது. ஈஸ்வரா, எல்லோரும் நல்லா இருக்கணும்ப்பா. அப்படியே என்னையும் கொஞ்சம் பார்த்துக்கோ. நான் புதுசாக உங்ககிட்ட என்ன கேட்டுட்டு போகிறேன்? போன மழைக்கு இடிஞ்ச வீடு இப்போ வரைக்கும் கட்ட முடியாமல் இருக்கேன். இந்த மழைக்கு முன்னாடியாச்சும் ஒரு வழியை காட்டுப்பா.
சார் சார் ம் பா ஈஸ்வரா, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. போன வாரம் தான் கேட்டேன், என் லவ் ஒன் சைடாக ஆகுது, என் ஆள் கண்டுக்கவே மாட்டேன்ட்டு. ஆனால் இந்த வாரம் கல்யாணத்துக்கு வரைக்கும் கூப்பிட்டு, ரொம்ப நன்றிப்பா. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய.
எனக்கு உருப்படியாக ஒரு வேலை இல்லை, என் பொண்ணை படிக்க வைக்க ஒரு வழி இல்லை, இடிஞ்ச வீட்டை கட்டுறது கூட காசு இல்லைன்ட்டு ஒரு வருஷமாக உங்ககிட்ட புலம்பிகிட்டு இருக்கேன். அதையெல்லாம் கவனிக்காமல் இவனுங்க லவ்வெல்லாம் சேர்த்து வச்சுட்டு இருக்கேன். இது உனக்கே நியாயமாக இருக்கா? ஏதோ பார்த்து பண்ணு. ஹலோ, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. ஆ வந்துடுறேங்க வந்துடுறேங்க வந்துடுறேங்க. ஐயா ஈஸ்வரா, வழியை காட்டிட்டப்பா. ஹலோ ஹலோ, அப்பா பேசுறது கேட்குதாம்மா? ஆ, அது நம்ம யோகா சென்டர்லேருந்து கால் பண்ணியிருந்தாங்க. நம்ம வீடு கட்டுறதுக்காக அவங்கக்கிட்ட உதவி கேட்டிருந்தோம் இல்லையா? ஆ, அவங்களுக்கு கோயிலுக்கு கட்டுற டொனேஷன் காசில் மிச்சம் இருக்க காசை நம்ம கொடுத்து உதவி பண்ணுறாங்களாம்மா. ஆமாம்மா, அப்பா போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறேன். ஆ சரிம்மா.
ஏன்பா ஏன் அந்த அமௌண்ட்டுக்கு இத்தனை பேர் போட்டியா? எல்லோரு பேரையும் சீட்டில் எழுதி போட்டப்போ கூட என் பேர் தான் வரும்ன்ட்டு ஒரு நப்பாசை. எல்லாம் உன் மேலே ஒரு நம்பிக்கை தான். வரலையே. சரி, என் பேர் தான் வரல, என்ன மாதிரி வறுமையில் இருக்க யார் பேராச்சும் வந்திருக்கலாம்ல. காரில் வந்து இறங்குறான், அவன் பேர் வருது. என்னமோப்பா, எனக்கு ஒன்றும் புரியல. அவ்வளோ பெரிய பூசணிக்காய் காய்க்கிறது ஒரு சின்ன கொடியில், இத்தினூண்டு பழத்தை தாங்கிறதுக்கு இவ்வளோ பெரிய மரம். உன் படைப்புலேயே இவ்வளோ முட்டாள்தனம் இருக்கும்போது நீ அங்கேருந்து சரியான ஆளு கொடுக்க போகிற? கனவா? ஆ, இதுவே இப்படி வலிக்குது. பூசணிக்காய் மரத்தில் காய்ச்சா என்ன ஆகிறது? எல்லாத்தையும் புத்திசாலித்தனமாக தான் படிச்சிருக்க. உன் படைப்பை முட்டாள்தானன்னு சொல்லி நான் எவ்வளோ பெரிய முட்டாளாயிட்டேன்.
இவ்வளோ பெரிய பிரபஞ்சத்தையே நடத்திக்கிட்டு இருக்க உனக்கு என்ன பார்த்துக்க தெரியாதா என்ன? இது புரியாமல் நான் வந்து இதை கூட அதை கூடன்னு கேட்டு கோச்சிக்கிட்டேனே. இனிமேல் நான் ஒன்றும் கேட்க மாட்டேன். நீ போதும் எனக்கு, வேற என்ன வேணும்?
இல்லை, குருஜி நேற்று இதை உங்களுக்கு கொடுக்கறதுக்காக உங்கள் பேரை தான் சொல்ல வந்தார். அதுக்குள்ளே எல்லோரும் போட்டிக்கு வந்ததால் எல்லோர் பேரையும் சீட்டு குலுக்கி போட வேண்டியதாக போச்சு. அப்படி போடும்போது அந்த குருஜி ஒன்று சொன்னார், இந்த ஊர்லேயே யார் ஏழையோ அவங்க பேர் வரட்டும்னு சொன்னார். கடைசியில் என் பேர் வந்துச்சு. அப்படின்னா கடவுள் என்ன தானே இந்த ஊர்லேயே ஏழைன்னு சொல்கிறாரு. அதை நினச்சி ராத்திரிலாம் எனக்கு தூக்கமே இல்லை. எனக்கு காசு பணம் நிறைய இருக்குது, ஆனால் இது வரைக்கும் யாருக்கும் உதவுனது கிடையாது. அப்போது மனசளவில் நான் தானே ஏழை, அதான் இதை உங்கள்கிட்ட கொடுக்கலான்னு வந்தேன். உங்களை பற்றி யோகா சென்டரில் எல்லாத்தையும் சொன்னாங்க. இந்த பணத்தை வச்சு உங்கள் வீட்டை சரி பண்ணிக்கோங்க. நாளைக்கு என் மில்லுக்கு வாங்க, ஒரு நல்ல வேலை போட்டு தரேன். சந்தோஷமா? சரி, நான் கிளம்புறேன். ஆ அப்புறம் உங்கள் பொண்ணு படிப்பை பற்றி கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன். வரட்டுங்களா?